தமிழ்நாட்டு மாணவ மாணவிகளின் கல்வித்தரத்தை உயர்த்த போறோம்னு சொல்லிக்கிட்டு ஆகச்சிறந்த அறிவாளிகள்லாம் குமிஞ்சு கிடக்கிற இந்த திராவிட மாடல் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல Tamil Nadu private universities amendment bill twenty twenty ஃபைவ்னு ஒன்று கொண்டு வராங்க. இதோட நோக்கம் என்னன்னா, பிரவுன்ஃபீல்டு யூனிவர்சிட்டிஸை கிரியேட் பண்றோங்கிறாங்க. பிரவுன்ஃபீல்டு யூனிவர்சிட்டிஸ்னா என்ன? தனியார் கல்லூரிகளையும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளையும் தனியார் பல்கலைக்கழகமாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிறது தான் பிரவுன்ஃபீல்டு யூனிவர்சிட்டிஸ். இப்போ இருக்க சட்டத்தின்படி ஒரு பல்கலைக்கழகம் அங்கீகாரம் பெற குறைந்தபட்சம் நூறு ஏக்கர் நிலம் இருக்கணும். ஆனால் இந்த சட்ட திருத்தத்தின்படி குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலம் இருந்தாலே போதும் அப்படிங்கிறாங்க. இதை வச்சு இந்த திராவிட மாடல் என்ன விளம்பரம் பண்றாங்கன்னா, ஊருக்கு ஊரு தனியார் பல்கலைக்கழகங்களை திறந்தா மாணவர்களுக்கு கல்வி சுலபமாக கிடைக்கும்னு சொல்றாங்க. ஆனால் அதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ், அதாவது அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் படிக்கிறது எல்லாமே மெரிட்ல வந்த ஸ்டூடெண்ட்ஸ், ரிசர்வேஷன் கோட்டால படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், ஃப்ரீ எஜுகேஷனில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். இப்போது இந்த கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகமாக மாற்றினா இவங்க எல்லாமே மணி பேஸ்ட் அட்மிஷனாக மாறுவாங்க. அப்போது காசு இருந்தால் தான் படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்போது புதுமை பெண் திட்டத்தின் கீழே கல்லூரி மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் காசை கொடுத்துட்டு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கல்லூரி கட்டணம் வசூல் பண்ணுற திட்டமா இது? அப்பா அப்பா சொன்னது புரியல, ஆனா இப்போ புரியுது நம்மளுக்கு. இந்த சட்ட திருத்தத்தால மாணவர்கள் மட்டும் இல்ல, பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள்னு அந்த அரசு உதவி பெறும் கல்லூரிகள்ல இருக்கிற எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா இவங்களோட ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் எல்லாமே யூஜிசி கண்ட்ரோல்ல இருக்கு. இப்போ இது தனியார் பல்கலைக்கழகமா மாற்றப்பட்டா ஒரு தனியார் முதலாளியோட கட்டுப்பாட்டுக்கு போகும். அப்போ அந்த முதலாளி நிர்ணயிக்கப்படுற ஊதியத்தை தான் இவங்களால பெற முடியும். அப்போ ஜாப் செக்யூரிட்டி கேள்விக்குறியாகுது. இது மட்டும் இல்லாமல் அவங்களோட கடின உழைப்பால் உருவாக்கப்பட்ட காப்பிரைட்ஸ், பேட்டன்ஸ், ரிசர்ச்சஸ்னு எல்லா டிஸ்கவரிஸுமே ஒரு அரசோட சொத்து. அந்த அரசோட சொத்தை ஒரு தனியார் முதலாளி கிட்ட கொடுக்கறது எந்த வகையில நியாயமா இருக்கும்? இந்த திராவிட மாடல் தமிழர்கள் அரசு கல்லூரிகளில் படிக்கிறதும் வேலை பார்க்கறதும் ஒரு எட்டா கனியாக்க முயற்சி செய்கிறாங்களா? இதைத்தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வன்மையாக கண்டிக்கிறாங்க.
எந்த நாட்டில் ஆசிரிய பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த நாடுதான் அறிவார்ந்த நாடு. அறிவை போதிக்கிற ஆசிரிய பெருமக்கள் வீதியில் நின்று உரிமைக்காக போராடுகிறார்கள் என்றால் எப்படிப்பட்ட ஆட்சி! இன்றைக்குத்தான் பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் வீதியிலே, இதற்கு முன்பு பணி நியமனத்திற்காக பனிரெண்டாயிரம் ஆசிரியர் பெருமக்கள் தேர்வு எழுதிவிட்டு வீதியிலே.
கடந்த முப்பது நாற்பது வருஷ டேட்டாவை எடுத்து பார்த்தோன்னா இந்த திராவிட கட்சிகள் திமுக, அதிமுக தமிழ்நாட்டில் அரசு அரசு உதவி பெறும் கல்லூரிகளை விட தனியார் கல்லூரிகளை தான் அதிகமாக்கி இருக்கிறாங்க. அப்போ கல்வியை தனியார் மயமாக்குவது தான் இவங்களோட நோக்கமா? இணைந்திருப்போம் உறவுகளே, தொடர்ந்து பயணிப்போம் தமிழ் தேசிய பாதையில். வெல்லட்டும் விவசாயி, நாம் தமிழர்.